வணக்கம். மரணத்திற்குப் பிறகும். என் பெயர் சுந்தரம். ஒரு மாதத்திற்கு முன்பு என் அலுவலகத்தில் ஆள் குறைப்பு செய்ததால் என் வேலை பறிபோனது. அதற்கு அலுவலகத்திலிருந்து எனக்கு 50,000 ரூபாய் பணத்தை நேற்று கொடுத்தார்கள். நண்பன் ராஜனுக்கு கொடுக்க வேண்டிய கடன் 10,000 ரூபாயும் மீதி நண்பர்களிடம் வாங்கிய கடன்கள் எல்லாம் நேற்று நானே நேரில் போய் கொடுத்துவிட்டு வந்தேன். அவர்களிடம் கடன் வாங்கித்தான் இந்த கடையை ஆரம்பித்தேன். மீதி இருக்கும் கடன்களை இந்த டீ கடை வருமானத்தை வைத்து தான் அடக்க வேண்டியிருக்கும். வருங்காலத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் வைக்க வேண்டும் என்பதே என் கனவாக இருந்தது. அன்று தீபாவளி பண்டிகை. தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்துவிட்டு பூஜை முடித்தவுடன் காலை 5 மணிக்கு கடையை திறந்தேன். வெளியே மழை தூறல். அப்போது வெளியில் ஏதோ சத்தம் கேட்டது. போய் பார்த்தேன். மழையில் நனைந்தபடி வெளியே ஒரு வயதான பெண்மணி நின்று கொண்டு இருந்தார். வெள்ளை முடி, அடர்ந்த புருவம், சுருங்கிய தோல், அழுக்கான பழைய புடவை. வயது 70 நெருங்கியிருக்கும். அவருடைய ஒரு கண்ணில் காயம் ஏற்பட்டு விழி பிதுங்கி சற்று வெளியே வந்திருந்தது. பார்ப்பதற்கு ஒருவித பயத்தை ஏற்படுத்தியது எனக்கு. அம்மா, நீங்கள் யார், என்ன வேண்டும் என்றேன். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். என் மனைவி கோமதி வந்தாள். ஏதோ பைத்தியம் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி ஒரு குச்சியை எடுத்து வந்து போ போ என்று விரட்டினாள். அந்த பெண்மணி போய்விட்டாள். இன்னைக்கும் தீபாவளி பண்டிகை நாள். அதுமா ஒரு அனாதை கிழவி மூஞ்சிலியா முழிக்கணும்? கடையை திறக்கும் போது வந்து நிற்குது, தரித்திரம் என்று கிழவியை திட்டியவாறே அவளை விரட்டி விட்டாள். வீதி எல்லை வரை வேற சென்று கிழவி போய்விட்டாளா என்று பார்த்து விட்டு வேற வந்தாள் என் மனைவி. நேற்று நான் கடையில் இருந்த சமயம் என்னுடைய தொலைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்தது. என் ஊருக்கு பக்கத்து ஊரு தான் சாம்பல்பட்டி. அங்கு இருக்கும் அரசாங்க மருத்துவமனையிலிருந்து நரசம்மா தான் இரத்த தானம் செய்ய என்னை அழைத்தார். என்னுடைய பிளட் குரூப் A negative. அது மிகவும் அரிதான இரத்த வகை என்பதால் ஒரு முறை சென்றபோது ஆஸ்பத்திரியில் என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கி கொண்டார்கள். யாருக்காவது மிக அவசரமாக ரத்தம் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்வார்கள். நான் போய் ரத்தம் கொடுத்து விட்டு வருவேன். நேற்று அதே போல் நான் யாரோ 1.5 வயது குழந்தைக்கு ரத்தம் தேவைப்படுகிறது, மிக அவசரம், சீக்கிரம் வர முடியுமா என்றார்கள். உடனே சென்று ரத்தம் கொடுத்தேன். குழந்தை காப்பாற்றப்பட்டதில் எனக்குள் ஏற்பட்ட பெருமிதத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. வருவதற்குள் இருட்டிவிட்டது. வாசலில் என் மனைவி கோமதி நின்று கொண்டிருந்தாள். கடையை திறந்து போட்டுட்டு எங்கே போனீங்க, எவ்வளவு நேரம் ஆச்சு என்று கூச்சலிட்டாள். ஆஸ்பத்திரிக்கு ரத்த தானம் பண்ண தானே போனேன் என்று சொன்னதற்கு, ஆமாம், நாம இருக்கிற நிலைமையில இது ஒன்று தான் குறைச்சல். நீங்களும் ரத்தத்தை கொடுத்து எத்தனையோ உயிர்களை காப்பாத்துறீங்க. ஆனால் இது கலிகாலம், நல்லதுக்கு காலமே இல்லை என்றாள். அந்த கடவுளுக்கு நம்ம மேலே கருணையே பிறக்கல கோமதி. முதல்ல நீ புலம்புறதை நிறுத்து. நம்ம டீ கடை ஆரம்பித்து ஒரு மாதம் தானே ஆகுது, போக போக டெவலப் ஆகும், கவலைப்படாதே என்று. அதற்கு அவள், அதுக்கு இல்லைங்க, நமக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சு. கடவுள் நமக்கு குழந்தையே தரலை. நம்ம கொஞ்சம் காசு சம்பாதிச்சா தானே குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு செய்ய முடியும். நம்ம கடை வியாபாரம் 2 பேருக்கு சாப்பாட்டுக்கே பத்தலைங்க, இது தெரியல உங்களுக்கு. இதில் நீங்கள் வேறு கடையை பார்க்காம ரத்த தானம் பண்ண பக்கத்து ஊருக்கு வரைக்கும் போயிருக்கீங்க என்று நொந்து கொண்டாள் கோமதி.
அன்று முழுவதும் வருமானம் படு மோசம். அனாதை கிழவியின் முகத்தில் விழித்ததுதான் என்று என் மனைவி காரணம் கூறினாள். அடுத்த நாளும் சீக்கிரம் கடையை திறந்து கஸ்டமர் வருகைக்கு காத்திருந்தேன். பாதி இருட்டு மீண்டும் அதே கிழவி கடைவாசலில் நின்றிருந்தாள். இன்று அவள் முகத்தில் நான் விழித்தேன். அம்மா, நீங்கள் யார் என்று எங்கிருந்து வருகிறீர்கள் என்று நான் கேட்டேன். உங்களுக்கு யாரை பார்க்கணும் என்று அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. தலையை ஒரு பக்கம் சாய்த்து கொண்டு என்னை விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். பசிக்குதா பாட்டி, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா என்று டீயும் ஒரு பன்னையும் கொடுத்தேன். சில பல வருடம் பசியால் இருந்தவள் போல் டீயில் பன்னை முக்கி வேகமாக சாப்பிட்டுவிட்டு எதுவும் பேசாமல் சென்று விட்டாள். அன்றும் டீ கடையில் ஈ ஓட்டி கொண்டு தான் இருக்க வேண்டும் என நினைத்தேன். ஆனால் மணி 9 இருக்கும். ஒரு காரிலிருந்து இறங்கி 4-5 பேர் டீ குடிக்க வந்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொருவராக வர வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. கடை ஆரம்பித்து இந்த ஒரு மாதத்தில் இன்றுதான் இவ்வளவு அதிக வியாபாரம் ஆகியிருக்கிறது. கடவுள் இருக்கிறார் என மனதுக்குள் நினைத்து கொண்டேன். அடுத்த நாளுக்கு இதே போல் 5 மணிக்கு கடையை திறக்கும் போது அதே அனாதை கிழவி வெளியே நின்று கொண்டிருந்தாள். நான் எதுவும் பேசாமல் அவளிடம் டீயும் பன்னியும் கொடுத்தேன். அவளும் சாப்பிட்டாள். அன்று வியாபாரம் அமோகமாக நடந்தது. மூன்றாவது நாள் அந்த அனாதை கிழவி முகத்தில் நான் விழிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்த நாய் கடையை திறந்தேன். கிழவியை காணவில்லை. தேடினேன். கடைவாசலில் மயங்கிய நிலையில் கிடந்தாள். தண்ணீர் தெளித்து கடைக்குள் இருந்து பெஞ்சில் கைத்தாங்கலாக படுத்து வைத்தேன். சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெரிந்ததால் டீயும் பன்னையும் கொடுத்தேன். சாப்பிட்டு விட்டு போய்விடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் டீ கிளாஸ் கழுவ ஆரம்பித்தாள். கடையை சுத்தம் செய்தாள். பிறகு கடையின் பின்புறம் போய் உட்கார்ந்து கொண்டாள். அன்று கடைக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்தது. கல்யாண கோஷ்டி. தம்பி, சாப்பிட இட்லி இருக்குமா என்று கேட்டார்கள். 10 நிமிடத்தில் தயாராகிவிடும் என்று சொல்லி மனைவி வீட்டுக்கு அரைத்து வைத்திருந்த இட்லி மாவையும் பக்கத்து வீட்டு அம்பிகா அக்கா வீட்டில் இருந்த மாவையும் எடுத்து இட்லிக்கு தேங்காய் சட்னி, புதினா சட்னி என்று செய்து வந்தவர்களுக்கு கொடுத்தோம். நன்றாக இருக்கிறது என்று சாப்பிட்டு விட்டு போனார்கள். இன்றும் வியாபாரம் அமோகமாக இருந்தது. அந்த அனாதை கிழவி அன்றிலிருந்து என் கடையில தான் இருக்கிறாங்க. என் மனைவி அவளை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் எனக்கு அவளை மிகவும் பிடித்திருந்தது. என்னுடைய கடைக்குள் அவள் வந்த பிறகுதான் வியாபாரம் நன்றாக நடக்கிறது. அந்த கிழவி யாரிடமும் பேசுவதையே இல்லை. கடையில் இருக்கும் வேலைகளை சொல்லாமலே இழுத்து போட்டு செய்வாள். இட்லிக்கு மாவு அரைத்த தினம் சுவையான இட்லிகளை விதவிதமான சட்னியும் சமையலறையில் சில நிமிடங்களில் செய்து விடுவாள். அவள் செய்யும் இட்லி அந்த ஊருக்கே பிரபலமானது. சுந்தரம் டீ ஸ்டால் இப்போது சுந்தரம் பிரேக்ஃபாஸ்ட் சென்டர் ஆனது. இட்லியும் சேர்த்து தோசை, பொங்கல், பூரி என கிழவியும் என் மனைவியும் சேர்ந்து உழைத்தோம். நிறைய கூட்டம் வந்தது. பார்சல் வாங்கி சென்றார்கள். நடக்கும் சிறிய விஷயங்கள் கூட மொத்தமாக ஆர்டர் செய்து உணவை வாங்கி சென்றார்கள். கிழவியிடம் பெயரை கேட்டால் கூட அதை அவளுக்கு சொல்ல தெரியவில்லை. அவளுடைய கண்கள் பார்ப்பதற்கு ஒருவித பயத்தை உண்டாக்கியதால் கண்களை மறைக்கும் கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தேன். அவளும் அதை போட்டுக்கொண்டாள். உதவிக்கு கண்ணம்மா என்ற பெண்ணையும் வேலைக்கு சேர்த்தோம். கிழிந்த புடவைகளை உடுத்தியதால் கிழவிக்கு காட்டன் உடைகள் வாங்கி கொடுத்தேன். கிழவி பசிக்கு சோற்றை தவிர வேறு எதையும் கேட்பதே இல்லை. ஒரு முறை அவளிடம் சம்பளம் பணத்தை கொடுத்தேன். அதற்கு அவள் அதை திருப்பி கல்லாபேட்டியிலேயே போட்டுவிட்டாள். சரி, யாரோ அனாதை போல இருக்கிறது, நம்முடன் இருந்துவிட்டு போகட்டுமே என்று நினைத்தேன்.
நான், என் மனைவி, கிழவி, கண்ணம்மா 4 பேரும் கடையில் முழு நேரம் வேலையாக சரியாக இருந்தது. ஆனால் என் மனைவிக்கு அந்த கிழவி மேல் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. கிழவியை நம்பி கடையை விட்டுட்டு போகாதீங்க, கல்லால இருக்கிற காசையெல்லாம் எடுத்துட்டு ஓடிட போறா என்று கிழவியின் காது படவே சொல்வாள் என் மனைவி. கிழவிக்கு என் மனைவி சொல்வது கேட்டாலும் எதுவும் கேட்காதவர் போல் தன் வேலையை செய்து கொண்டிருப்பாள். ஒரு முறை என் மனைவி காய்ச்சல் தொடர்ந்து 10 நாட்கள் குறையவே இல்லை. அது ஒரு வகையான விஷஜுரம். ஊரில் நிறைய பேருக்கு வந்தது. அதில் சில பேர் இறந்தும் போனார்கள். இந்த கிழவி ஏதோ மூலிகை மருந்து அரைத்து கொடுத்தாள். ஒரே நாளில் ஜுரம் சரியானது. அன்றிலிருந்து அவள் மேல் நம்பிக்கை இன்னும் ஒரு படி மேல் போனது. கடையில் வேலைகளை செய்துவிட்டு இரவு அங்கேயே பெஞ்சில் படுத்து தூங்கிவிடுவாள் கிழவி. என் கடையில் இப்போது வியாபாரம் சூடு பிடித்தது. செலவு போக லாபம் தினமும் 1000-லிருந்து 2000 வரை மிச்சமானது. இந்த கிழவி வந்த பிறகுதான் இப்படிப்பட்ட முன்னேற்றம். ஆனால் இதை சொன்னால் என் மனைவி ஒத்துக்கொள்ள மாட்டாள். எங்களுக்கு குழந்தை இல்லையே என்ற வருத்தம் என்னை வாட்டியது. கடையில் இருக்கும் முருகன் படத்திற்கு மாலை போட்டு விளக்கேற்றிவிட்டு, முருகா எனக்கு ஒரு வாரிசை கொடு என்று மனமுருக வேண்டியது ஒரு நாள் பாட்டியின் காதுக்கு சென்றடைந்தது. இதுவரை எதுவுமே பேசாத பாட்டி என் அருகில் வந்து கரகரக்கும் கட்டை குரலில், உனக்கு ஒரு மகன் கிடைப்பான் என்றாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்று அவளிடம் கேட்டோம். அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. உனக்கு ஒரு மகன் கிடைப்பான் என்று அவள் பேசியது அதுதான் முதலும் கடைசியுமாக இருந்தது. என் மனைவியிடம் கிழவி கூறியது பற்றி சொன்னேன். அந்த அம்மா என்ன கடவுளா இல்லை கோயில் பூசாரியா அருள்வாக்கு சொல்றதுக்கு? அதுக்கே உண்ட இடம் இல்லாமல் நமக்கிட்ட திட்டின்னு கிடைக்க கிழவியை திட்டினாள். அடுத்த நாள் என் கடைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு ஒரு பெரிய கூட்டம் வந்தது. 3 பஸ், அதில் 200 பேருக்கு மேல் இருப்பார்கள். அதிகாலை வேளையில் டிஃபன் சாப்பிட வந்தவர்கள் 3 நாளைக்காகும் வியாபாரம் ஒரே நாளில் ஆனது. கிழவியும் ஓடி ஓடி வேலை செய்தாள். அன்று இரவு கலெக்ஷனான பணத்தை கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தேன். கொடுத்த பில்லுக்கு அந்த பணத்தில் 1000 ரூபாய் குறைவாக இருந்தது. இத்தனை நாள் வரை இப்படி பணம் குறைந்ததில்லை. சரி, யாராவது பணம் கொடுக்காமல் போயிருப்பார்கள் என நினைத்து விட்டுவிட்டேன். அடுத்தடுத்து வந்த நாட்களில் நல்ல வியாபாரம். ஆனால் தினமும் 1000 என்று பணம் காணாமல் போனது. என் மனைவி இதை பற்றி கூறினேன். எங்களை தவிர கடையில் யாருமே வேலை செய்யும் கண்ணம்மாவும் தான் இவர்கள் இருவர் தான் யாரோ பணத்தை திருடுகிறார்கள் என்று என் மனைவி சந்தேகப்பட்டாள். இந்த கிழவியை பார்த்தால் தான் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. வந்து எத்தனை நாள் ஆச்சு, தான் யாரு என்ன பேரு என்னன்னு வாய் திறந்து கூட பேசுவதில்லை. சொன்னாலும் சத்த பிணமாகவே இருக்கிறாள். சரி வாங்க இப்போ கிழவியை விசாரிப்போம் என்றாள் என் மனைவி. வேண்டாம், பாவம், பகலெல்லாம் நம்ம சொல்லாமலேயே இழுத்து போட்டுக்கிட்டு அத்தனை வேலையும் செய்கிறாங்க அவங்க. தூக்கத்தை கலைக்க வேண்டாம், காலையில் இதை பற்றி பேசலாம் என்று என் மனைவியும் அரை மனதுடன் தூங்கிச் சென்றாள். அடுத்த நாள் காலையில் கண்ணம்மாவையும் கிழவியையும் அடுத்து அழைத்து தினமும் பணம் குறைவது பற்றி கேட்டேன். கண்ணம்மா, ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த கிழவி தான் எடுத்திருக்கோம். யோசனையோட கிழவி பார்த்தேன். என் மனைவி சொன்னது போல் அவள் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்ணம்மாவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். பணத்தை எடுத்துட்டு நீ தானே எடுத்தேன்னு சொன்ன, என்னையோ மெருக்கிறாயே கிரட்டு குழவி என்று சொல்லிவிட்டு கண்ணம்மா சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி வெட்ட ஆரம்பித்து விட்டாள்.
என் மனைவி வந்து கிழவி வாய்க்கு வந்தபடி திட்டினாள். வாய் திறந்து ஏதாச்சும் சொல்றியா பாரு என்று திட்டி தீர்த்தாள். நான் சாமான்கள் வாங்க மார்க்கெட்டுக்கு போன நேரத்தில் என் மனைவி இனிமேல் இங்கு இருக்க வேணாம், வேற இடம் பாரு என்று அந்த அனாதை கிழவியை துரத்தி விட்டாள். நான் கடையிலிருந்து வந்து பார்க்கும்போது கிழவி இல்லை. என் மனைவியை திட்டிவிட்டு பிறகு வந்த வழியில் போனார் என்று தேடிக்கொண்டு சிறு தூரம் தேடி போனேன். கிழவி தென்படவே இல்லை. மனதிற்கு என்னவோ செய்தது, பாரமாகவே இருந்தது. எங்கு தெரியும் அவள் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. என் கடைக்கு வரும் கூட்டம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்தது. கிழவியின் இட்லிக்கு சுவையான புதினா சட்னிக்கும் தினம் சாப்பிட வருபவர்கள் என்னத்தான் என் மனைவி கண்ணம்மாவையும் விழுந்து விழுந்து சமைத்தாலும் பாட்டி அம்மா சமைத்த சட்னி சாம்பார் மாதிரி இல்லை, எங்கே போயிட்டாங்க, வருவாங்களா என்று சாப்பிட்டு அத்தனை பேரும் விசாரிக்கவும் செய்தனர். கிழவி இல்லை. ஆனால் தினமும் பணம் திருட்டு போவது மட்டும் நிற்கவே இல்லை. கடையில் சிசிடிவி கேமராவை மாட்டினேன். இப்போது வியாபாரமாக பாதாளத்திற்குள் சென்று போய்விட்டது. இந்த கிழவி இப்போது எனக்கு தேவதையாக தெரிந்தாள். அவள் வந்த பிறகுதான் என் கடையில் வியாபாரம் சூடுபிடித்தது. அவள் போன பிறகு பழைய மாதிரி ஆகிவிட்டது. கடையில் ஈ ஓட்டும் நிலைமைதான். கிழவி வந்தால்தான் என் நிலைமை மாறும், இல்லை என்றால் என் நிலைமை படுமோசமாகிவிடும் என்று தோன்றியது. கிழவியை தேடி கண்டுபிடித்து கூட்டி வருவது என்று முடிவு செய்தேன். சிசிடிவி கேமராவை ஆராய்ந்தேன். கிழவி ஒரு பையை தென்னை ஓலை தடுப்பில் சுவரில் சொருகி வைப்பதை பார்த்தேன். அதோடு கஸ்டமர் கொடுக்கும் பில் பணத்தை கண்ணம்மா திருடுவதையும் கண்டுபிடித்து என் மனைவியிடம் காட்டினேன். உண்மை அவளுக்கு புரிந்துவிட்டது. கண்ணம்மாவை வேலை விட்டு நீக்கிவிட்டாள். கிழவி படுத்திருக்கும் பெஞ்சுக்கு பக்கத்திலிருந்து தென்னை ஓலை தடுப்பு சந்தில் அந்த சிறிய பை கிழவியுடையது. தான் அடிக்கடி அதில் இருக்கும் ஒரு போட்டோவை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருப்பாள் கிழவி. பையை எடுத்து பார்த்தேன். அதில் வீட்டு சாவி ஒன்றும் ஒரு போட்டோவும் இருந்தது. போட்டோவில் கிழவி கையில் ஒரு குழந்தையுடன் இருந்தாள். கிழவியை கண்டுபிடிக்க இந்த போட்டோ உதவும் என்று எடுத்து வைத்து கொண்டேன். கடைக்கு வருவோர் ஒவ்வொருவரும் இடமும் எல்லாம் போட்டோவை காட்டி விசாரித்தேன். சிலர் தெரியவில்லை என்றார்கள். இன்னும் சிலர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்றார்கள். பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தவர்களிடம் கேட்டேன், ஐயா, நீங்கள் இவங்களை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? போட்டோவை பார்த்தார். அந்த அம்மாவை சாம்பல்பட்டி சந்தையில் பார்த்திருக்கிறேனே, கீரை வச்சு வித்துட்டு இருப்பாங்க என்றார். சாம்பல்பட்டியா? பக்கத்து ஊர் தான். நான் எப்போதும் இரத்த தானம் செய்ய போகும் அரசு ஆஸ்பத்திரி இருப்பது அதே ஊரில்தான் என்று பஸ்ஸை பிடித்து சாம்பல்பட்டிக்கு ஒரு டிக்கெட் வாங்கினேன். பஸ் விட்டு இறங்கினேன். ஊருக்குள் அவ்வளவு ஒன்றும் ஆள் நடமாட்டம் இல்லை. கிழவியின் வீடு எங்கே இருக்கும், யாராவது கேட்க வேண்டும், யாராவது கேட்க வேண்டும் என்று தேடி கண்ணில் யாரும் அகப்படவில்லை. ஒரு சில கடைகளும் இளநீர் விற்பவரும் தென்பட்டார். அவர்களிடம் கிழவியின் போட்டோவை காட்டினேன். தெரியவில்லை. ஊருக்குள்ளே போய் யார்கிட்டையாவது விசாரிச்சு பாருங்கப்பா என்றார்கள். ஊருக்குள் வீடுகள் இருக்கும் பகுதிக்கு 10 நிமிடம் நடக்க வேண்டி எப்படியோ கிழவியை கண்டுபிடித்து கையோடு வீட்டிற்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்று என் மனைவி கிழவி அருமை புரிந்துவிட்டது. அவளும் கிழவியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தான் கூறினான்.
ஊரை அடைந்து விட்டேன். ஒரு வீட்டுக்கு வெளியே 10 வயது சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம் போட்டோவை காட்டி, இந்த பாட்டியை தெரியுமா என்றேன். சிறிது நேரம் போட்டோவை உற்று பார்த்தான் அச்சிறுவன். பின் எதுவும் பேசாமல் என் முகத்தை பார்த்தான். பாட்டி சாமி கிட்ட போயிடுச்சே என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் ஓடிவிட்டான். அதற்கு என்ன அர்த்தம்? சாமி கிட்ட என்றால்? படபடக்கும் இதயத்துடன் நானும் அவன் பின்னாடியே சென்று வீட்டிற்கு வெளியே நின்று, வீட்டில் யாராவது இருக்கீங்களா என்று ஒரு பெண்மணி வெளியே வந்து அவரை தொடர்ந்து அந்த சிறுவனும் அவள் முந்தானையில் வந்து ஒளிந்து கொண்டு என்னை ஒரு கண்ணால் பார்த்தபடியே நின்றான். போட்டோவை அந்த பெண்மணியிடம் காட்டினேன். அதற்கு அவளும், இந்த பாட்டி இப்பொழுது உயிரோடவே இல்லை என்றாள். என்னது, உயிரோடு இல்லையா? சரி பாருங்கள், இவங்க தானே, இவங்களுக்கு வலது கண்ணு முழி பிதுங்கி இருக்குமே என்றேன். அந்த பெண்மணி, அவங்களுக்கு கண் நல்லா தான் தெரிந்துச்சு, சந்தையில கீரை வைப்பாங்க, இப்போது இந்த பாட்டி உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னார். போட்டோவில் இருக்கிற அந்த குழந்தை யாரு, இவங்க எப்படி இருந்தாங்க என்றேன். குழந்தைக்கு 1.5 வயது. அது அந்த பாட்டியோட பேரன். டூர் போன இடத்துல அவங்க பொண்ணும் மருமகனும் தண்ணீரில் விழுந்து இறந்து போயிட்டாங்க. 15 வருஷம் குழந்தை இல்லாமல் பிறந்த பையன் விட்டுட்டு அப்பாவும் அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டி தான் குழந்தைக்கு அப்பாவும் அம்மாவும் இருந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவளும் விட்டுட்டு போயிட்டா. குழந்தை அனாதையாயிருச்சு பாவம் என்றாள் அந்த பெண்மணி. பாட்டி என் மனைவி வெளியே அனுப்பாமல் இருந்திருந்தால் அவள் உயிரோடு இருந்திருப்பாள் என்று என் மனைவியை மனதிற்குள் திட்டிக் கொண்டு, பாட்டி எப்போ இறந்தாங்க என்றேன். போன மாதம் தீபாவளிக்கு முந்தின நாள் பேரனுக்கு தீபாவளிக்கு புது துணி வாங்க கடைக்கு போகும்போது லாரிக்காரன் வந்து அடிச்சிட்டான். 2 பேரையும் எங்கள் ஊர் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டுட்டு போனாங்க. அதில் பாட்டி இறந்துருச்சு, குழந்தையை மட்டும் காப்பாத்திட்டாங்க சொன்னாள் என்றாள் அந்த பெண்மணி. என்னது, தீபாவளிக்கு முந்தின நாள் ஆக்சிடென்ட் ஆச்சா? அவங்க போன வாரம் வரைக்கும் என் வீட்டில் தானே இருந்தாங்க. தீபாவளி அன்னைக்கு காலையில் 5 மணிக்கு தான் நான் கடையை திறக்கும் போது கடைக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாங்க என்று சொன்னேன். முதல் நாள் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு, அடுத்த நாள் எப்படி என் கடைக்கு வர முடியும்? அம்மா, உங்களுக்கு நல்லா தெரியுமா, பாட்டியை காப்பாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். போன வாரம் வரைக்கும் என் கூட தானே இருந்தாங்க. ஆனால் அவங்க பேரன் கூட இல்லை, அவங்க மட்டும் தனியாக தானே இருந்து வந்தாங்க என்றேன். அந்த பெண்மணி முகத்தில் குழப்பம். பாட்டி செத்து போனதா தானே ஊரில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, நீங்கள் எதுக்குமே அரசு ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்டு பாருங்க என்றார். அவருக்கு நன்றி கூறிவிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து, நான் இரத்த தானம் செய்யும் ஆஸ்பத்திரி என்பதால் நர்சம்மா எனக்கு தெரிந்தவர். நான் அவருக்காக காத்திருந்தேன். நர்சம்மாவிடம் போட்டோவை காட்டினார். சிறிது நேரம் யோசித்தவர் பின்பு நினைவு வந்தவரை, எப்போ நடந்துச்சு என்று அடுக்கி வைத்திருந்த லெட்ஜர் நோட்டை எடுத்து தேடினார்.
போன மாதம் 25ஆம் தேதி, அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள், பாட்டியையும் அவங்க பேரனையும் இங்கே தான் கொண்டு வந்தாங்க. பாட்டிக்கு ஆக்சிடென்ட்டில் ஒரு கண்ணு பிதுங்கி வெளியே வந்துடுச்சு. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவங்கள காப்பாற்ற முடியல. அடுத்த நாள் தீபாவளி அன்னைக்கு காலை 4:45 மணிக்கு பாட்டியின் உயிர் பிறந்துருச்சு என்றாள் நரசம்மா. எனக்கு கேட்டவுடன் தலையே சுற்றி வந்தது. அப்பொழுது வந்தது யார் என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். இறந்துவிட்ட கிழவி என்னை தேடி ஏன் வர வேண்டும் என்று கஷ்டத்தில் இருந்த என் குடும்பத்தையும் என் வியாபாரத்தையும் தூக்கி நிறுத்தி ஏன் எனக்கு உதவி செய்ய வேண்டும்? அப்படி என்றால் வந்தது பேயா? இல்லை, கிழவி பேய் இல்லை, அவள் ஒரு தேவதை, என்னை காக்க வந்த தேவதை. என் கண்களில் கண்ணீர் அணை கட்டி நின்றது. இருந்தாலும் இது நம்ப முடியாது, அதிசயமாக அல்லவா இருக்கிறது. சார், என்ன ஆச்சு என்று பாட்டியை தேடுறீங்க, எதுக்கு பாட்டியை தேடுறீங்க என்று நரசம்மாவின் குரலில் என்னுடைய எண்ண ஓட்டங்கள் கரைந்தது. அவங்க எனக்கு தூரத்தில் சொந்தம், அதான் என்றேன். அப்படியா? பாட்டியோட பாடி வாங்க யாருமே வரவில்லை, அதனால அனாதை பிணம்னு கவர்மெண்ட் சார்பாக இறுதி கடமைகளை பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க. சுந்தரம் சார், இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் போன வாட்டி ரத்த தானம் பண்ணிட்டு போனீங்கல்ல, அது வேற யாருக்கும் இல்லை, அந்த ஆக்சிடென்ட்ல அடிப்பட்ட பாட்டியோட பேரனுக்கு தான். உண்மையை சொல்லப்போனால் அந்த குழந்தை உயிரை காப்பாத்தினதே நீங்கள் தான். என் பேரனை எப்படியாவது காப்பாத்திடுங்கன்னு பாட்டி ரொம்ப கெஞ்சினாங்க. கடைசியில் பையனை காப்பாத்திட்டோம், பாட்டி இறந்துட்டாங்க. எனக்கு இப்போது எல்லாம் புரிந்துவிட்டது. பாட்டியின் பேரனுக்கு ரத்தம் கொடுத்தது, அவனை காப்பாற்றியது நான். அதனால் தான் பாட்டி இறந்த பிறகும் என்னை தேடி வந்து நன்றி கடனை தீர்த்துவிட்டு போயிருக்கிறார் என்று. இப்போ குழந்தை எங்கே இருக்கான்? அவனை ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்திருக்காங்க என்றாள் நரசம்மா. வீட்டுக்கு சென்று என் மனைவியிடம் நடந்ததை கூறினேன். அவளால் இன்னும் நடந்ததை நம்பவே முடியவில்லை. அந்த குழந்தை இருக்கும் ஆசிரமத்தை தேடி கண்டுபிடித்து நானும் என் மனைவியும் ஆசிரமத்திற்கு சென்று பாட்டியின் பேரனை எங்கள் குழந்தையாக தத்தெடுத்து வளர்க்க தொடங்கினோம். கிழவி என்னிடம் பேசிய ஒரே வார்த்தை, உனக்கு ஒரு மகன் கிடைப்பான் என்பதுதான். அதன் அர்த்தம் இப்போதுதான் எனக்கு புரிந்தது. இனிமேல் அவன் என் ரத்தம். என் பிள்ளைக்கு கிழவி வந்த போது எப்படி என் கடையில் வியாபாரத்து முன்னேற்றம் ஏற்பட்டதோ அதே போல என் மகன் என் வீட்டுக்கு வந்த பிறகு என் கடையில் நல்ல முன்னேற்றம், நல்ல வியாபாரம். சிறிய கடை ஒரு வருடத்தில் பெரிய ஹோட்டலாக மாறியது. இப்போது என் மனைவிக்கு எங்கள் மகன்தான் உலகம் என்றானது. இதோ இப்போது நர்சம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. பேசினேன். யாரோ ஒருவருக்கு அவசரமாக என்னுடைய ரத்தம் தேவைப்படுவதாக கூறினார். நான் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிவிட்டேன். தூங்கும் என் மகனை முத்தமிட்டுவிட்டு. நாம் செய்யும் நன்மைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காக்கும் என்பது இந்த கலை மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம். உண்மை.